ரமதான் முபாரக்.
வணக்கம். திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் ஆளு நம்ம ஆளு. நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க. நோம்பு கஞ்சி அமெரிக்காலெல்லாம் இந்த மாதிரி தயாரிக்க மாட்டாங்களாம். நம்ம ஊருக்காரங்க, அதுவும் தமிழ்நாடு மட்டும்தான். வாங்க வாங்க. இஃப்தார் பாக்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் நம்ம தமிழ் மக்கள் தான்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் தர்ற சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் பார்க்க போகிறோம். நாம் எந்த நாட்டில் ஊரில் இருந்தாலும் நம்மளை சுற்றி பல மத வழிபாட்டு தலங்கள் இருக்கும். பல பண்டிகைகள் நம்ம சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுவரை கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ போயிருக்கேன். ஆனால் மசூதிக்கு இது வரைக்கும் போனதில்லை. அதுக்கான வாய்ப்பும் அமைஞ்சதில்லை. ஆனால் ஆசைப்பட்டிருக்கேன். எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற நண்பர் அதில் இன்டர்ஃபெய்த்னு ஒரு ஈவெண்ட் வச்சுருக்கோம், எங்கள் இஸ்லாமிக் சென்டருக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சந்தோஷமாக கிளம்பியாச்சு.
முதல் முறையாக கொண்டாட போகிற ஒரு பண்டிகை, அதுவும் நேரடியாக பார்த்து உங்கள் எல்லாத்துக்கும் காமிக்கலாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
அதில் வேறு யாரும் இல்லை. நம்ம காரு வெளியில் போக முடியாமல் ஸ்னோவில் மாட்டிட்டு நின்னதாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போ மொதல் வந்து உதவி செஞ்சவர் இந்த அதில் தான். இந்த இன்டர்ஃபெய்த்துன்ற இந்த ஈவெண்ட் மாற்று மதத்தினர் மசூதிக்கு வந்து, அதாவது இங்கே இருக்கிற அமெரிக்கன்ஸ் கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை மற்ற மதத்தினர் வந்து இங்கே வந்து இந்த பண்டிகை பற்றியோ இல்லை இந்த இஸ்லாம் மதத்தை பற்றியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை உங்களில் யாருக்காவது என்னைய மாதிரி பள்ளிவாசலுக்கு போன அனுபவம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் இப்போ அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இங்கே எப்படி ரம்ஜான் தொழுகை எப்படி நடக்குது, நோன்பு எப்படி திறக்கிறாங்க, இஸ்லாம் மதம் பற்றி இமாம் என்ன சொல்கிறாரு, எப்படி இங்கே இருக்கிற பள்ளிவாசலில் ஓதுறாங்க, அதாவது பாங்கு எழுப்புறாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அது போக இங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் எப்படி வந்து ஈடுபாடோடு கலந்துக்கிறாங்க, இங்கே யாரும் தமிழ் மக்கள்லாம் வருவாங்களா, நோன்பு கஞ்சி பற்றி என்ன சொல்கிறாங்க, இஃப்தார் பாக்ஸ் பற்றி என்ன சொல்கிறாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ரமலான் கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கோம்.
Guard their private parts and must not expose their adornments, except that which appears. Therefore, and must wrap their upper body with shawls, and must not expose their adornments except to their husbands or their father.
இங்கே தொழுகைக்கு வர்ற உங்களோட பிள்ளைகளை வைத்து இஸ்லாம் மதத்தை பற்றி அவங்களோட புரிதல் என்ன, இந்த பண்டிகையின் நோக்கம் என்ன, எப்படி நோன்பு துறக்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க மூலமாகவே சொல்ல வச்சது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேள்வி பதில் நிகழ்ச்சி மாதிரியும் ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது வந்திருக்கிறவங்களுக்கு என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கோ அதற்கு வந்து பதிலளிக்கிற மாதிரி, அதுவும் மிக சிறப்பாக இருந்தது.
Then maybe <laughs> we can highlight a couple. Myself, my mom is German and Irish, and my father is Pakistani, so I'm half-half. We have brothers and sisters from Pakistan, from the subcontinent. We have people from Somalia, from Africa. We have Egyptians, we have Syrians, we have Native Americans, we have African Americans. We have basically all of the communities. Alhamdulillah, that's one thing we really, really see as our strong point, and this is a very diverse community here in this mosque. One or two different.
இங்கே இருக்கிற இமாம்கிட்ட எப்படி அரபிக்கில் மகிழ்ச்சியான தருணங்களையும் துயரமான தருணங்களையும் எப்படி வந்து அரபிக்கில் ஓதுவாங்க அப்படின்றத கேள்வியை கேட்டாங்க.
So called
அது நம்மளுக்காக அவங்க ஓதி காமிச்சது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்தது.
those coming from back home, they may be familiar with this tone. <clears throat> أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. This is Maqam Rast. It's a tone of farh. There's a sense of happiness. This is a tone that you will hear when verses of Jannah, paradise is mentioned, the believers are mentioned. These are tones that you would read. Another maqam is Maqam Nahawand. This is maqam very famous as well. A lot of the Qurra, such as Sheikh Mishari al-Afasi and other Qaris, they recite. There's a little bit more sadness in the maqam. <clears throat> بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
So there's a little bit more of sadness, huzn, that you have in this maqam, and this is verses that talk about for forgiveness and repentance to God, also of hellfire and the punishment. So that's a little bit different. Hope that was good. Yeah. Talk to the good part of the If you can turn the light on. Faisal Bhai, can you turn this light on?
ரமலான் பண்டிகைக்கு நான் வந்திருக்கேன். இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னோட வீட்டு பக்கத்துல ஒரு நண்பர் இருக்காரு, அவர் பேர் அதில். அவர் வந்து என்னை அழைச்சிருந்தாரு. அவர்கிட்ட இருந்து சில வார்த்தைகளை கேட்டுக்கலாம் ரமலான் பத்தி.
Vanakkam.
Yeah, say something about Ramadan.
Vanakkam. Okay, so I'm Adil Ahmed. So we're in the middle of the month of Ramadan right now. I'm fasting. I'm in the 14th hour of the fast, and I feel like my body doesn't exist anymore because all the food and water and everything has ran out of it, and it's becoming what do you call an out-of-body experience. So basically, one of the things I'm learning is my body is not as dependent on food and drink as I think of it regularly. And I can achieve more spirituality and connection with God without so much food or drink and having my belly full.
இஸ்லாமியர்கள் பின்பற்றுற மாதத்தில் 9வது மாதம் தான் ரமலான் மாதம். பிறையை பார்த்துட்டு இந்த ரமலான் மாதத்தில் நோன்பை ஆரம்பித்து பிறை மீண்டும் தென்படுற 10வது மாதத்தில் நோன்பை முடிச்சிடுறாங்க. அதாவது 10வது மாதத்தோட முதல் நாள் கொண்டாட்டமாக ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடுறாங்க. இவங்க பின்பற்றுற புனித நூலோட பெயர் திருக்குரான். இறைவன் ஒருவனே மற்றும் மனிதர்கள் வாழ பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை சொல்கிறது தான் இந்த நூலோட கருப்பொருள். ரமலான் மாதத்தில் தான் இறை தூதர் முகம்மது அவர்களுக்கு இந்த நூல் அருளப்பட்டதுன்னு முஸ்லீம்கள் நம்புகிறாங்க.
இந்த இடம் வந்து முதல்ல போஸ்ட் ஆஃபீஸாக இருந்த இடம். போஸ்ட் ஆஃபீஸை இப்போ வந்து ஒரு மாத்திருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் மென்ஸ் உது ஏரியா. அதாவது ஆண்கள் வந்து தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கை, கால்கள் மற்றும் முகத்தை சுத்தம் செய்துட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அந்த சுத்தம் செய்கிறதுக்கான இடம்தான் இந்த உது ஏரியான்னு சொல்கிறாங்க.
Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
இஃப்தார் பாக்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் நம்ம தமிழ் மக்கள் தான். சன்செட் ஆனதுக்கப்புறம் ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணுறதுக்காக கொடுக்கப்படுற இஃப்தார் பாக்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. நம்ம தமிழ் மக்களை பார்க்குறேன், இவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. இது கம்மின்னு சொல்கிறாங்க, இதோட நிறைய பேர் இருக்காங்களா. நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லா பேரும் மீட் பண்ணுவோம். வாங்க வாங்க பாய், பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். இவ்வளோ பேர் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பேர் சொல்லுங்க.
நோம்பு கஞ்சி.
நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க. நோம்பு கஞ்சி அமெரிக்காலெல்லாம் இந்த மாதிரி தயாரிக்க மாட்டாங்களாம். நம்ம ஊருக்காரங்க, அதுவும் தமிழ்நாடு மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் நோம்பு கஞ்சி. இந்த நோம்பு கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர் சொல்லுங்கள் பாய். நீங்கள் தான் பண்ணீங்களா?
இல்ல இல்ல, பண்ணது நம்ம பாய் நாகூர் பாய். பாய்
சொல்லுங்க. மதுரைக்காரர் ஒருத்தர்.
நாகூர்கனி.
மானாமதுரை, நான் பரமக்குடி.
ஒவ்வொருத்தராக சொல்லுவோம். நீங்கள் சொல்லுங்க பாய், உங்கள் நோம்பு கஞ்சி.
ஆமா, இதான் நோம்பு கஞ்சி. நாங்க ஃபாஸ்ட் பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் அதை குடிக்கிறோம்.
TamilNadu special.
TamilNadu special நோம்பு கஞ்சி. எப்படிங்க, அப்படியே சாப்பிட்றலாமா?
ரமலான் பண்டிகை அன்னைக்கு கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான மக்கள் வந்து தொழுகை நடத்துவாங்களாம். கூட்டத்தை சமாளிக்கிறதுக்காகவும் பார்க்கிங் வசதிக்காகவும் 3 வேளை இந்த தொழுகை நடக்குமா. இது பிளைமூத்துன்ற ஒரு ஊரில் நடக்கிறது மட்டும்தான். இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும், அதாவது மினசோட்டா மாநிலத்திலேயே ஒவ்வொரு ஊர்லேயும் அந்தந்த எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி தொழுகை நடத்தப்படுமா. கொரோனாவுக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி பாக்ஸ் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லாட்டினா ரெஸ்டாரண்ட்லேருந்து வர்ற உணவை பரிமாறி சாப்பிட்றது தான் வழக்கமாக இருக்கும். இங்கே பரிமாறப்படுற உணவு எல்லாமே இலவசமாக நண்பர்கள் சிலர் சேர்ந்தோ தனிப்பட்ட உணவோ ஸ்பான்சர் செய்கிறாங்க.
நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நோம்பு கஞ்சியும் சாப்பிட்றோம். வணக்கங்க நவாஸ்.
சொல்லுங்கள். திருநெல்வேலி.
திருநெல்வேலியில் எந்த இடம்னு கேட்பாங்க அப்புறம்.
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் ஆள் நம்ம ஆள். ரொம்ப நாள் தெரியும், நம்ம தமிழ் ஸ்கூலுக்குலாம் வந்துட்டு இருக்காரு. இந்த ஈவெண்ட் பற்றி சொல்லுங்கள்.
சரி, இப்போ முஸ்லீம்ஸ் வந்து இயர்லி இந்த ரம்ஜான் ஒரு மாதம் நோன்பு இருப்போம். நோம்புனா லைக் சன்ரைஸ்லேருந்து சன்செட் வரைக்கும் no eating no drinking. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் மஸ்ஜித்தில் வந்து இன்டர்ஃபெய்த் ஈவெண்ட்டு, அதாவது லைக் நான் முஸ்லீம் கம்யூனிட்டியை we will invite them and we will Give a presentation about what is Islam and what we do.
ம்.
So now what we are doing is like we are breaking the fasting, like in TamilNadu style we have a kanji.
இந்த எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து அதுவும் அமெரிக்காவில் நான் வந்து சாப்பிட்றது முதல் முறை இங்கே தான்.
Kanja.
ஆமாம், நம்ம மதுரை பக்கத்தில், நம்ம பள்ளிவாசல் பக்கத்தில் தான் எங்கள் வீடு, சந்தைப்பேட்டையில்.
சரி சரி.
அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் வரும் இந்த மாதிரி கஞ்சி, இந்த பிரியாணிலாம். பட் முதல் முறையாக நான் மாஸ்க் வந்து சாப்பிட்றது, அதுவும் அமெரிக்காவில் முதல் முறை.
நம்ம ஊரில் பொற்றால கொடுப்பாங்க, இங்கே கப்பில் கொடுப்பாங்க.
ம், சிறப்பு.
சரி, இவர் தான் மிஸ்டர் மைதீன்.
சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஹாய் எவ்ரிஒன்,
நாங்கள் வந்து இங்கே அங்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். எல்லோரும் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லான்ட்டு. சொல்லுங்கள் பாய்.
என் பேர் மைதீன், நான் பரமக்குடி. நான் இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் ஆச்சு.
ம்.
நாங்கள் எல்லோரும் மக்கள் ஒன்றா சேர்ந்து நோன்பு திறந்துட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காப்புல, சந்தோஷம் வந்தது.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. தமிழ் மக்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்கன்றது எனக்கு வந்து இப்போ தான் தெரியும்.
இது இன்னைக்கு கம்மி ஆக்சுவலாக.
அப்படியா? இது ரொம்ப ரொம்ப குறைவாங்க. முதல் முறையாக இப்போ பார்க்குறது.
பள்ளிவாசலுக்கு யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வாங்க. Always open.
சொல்லுங்க அடுத்து நீங்கள் அடுத்த ஒரு பாருங்க.
என்னோட பேர் வந்து நாகூர் கனி.
மதுரைக்காரரு. மாமலை.
ஸோ மதுரை ப்ளஸ் மதுரையிலையும் பக்கத்தில் ராஜகம்பீரம் எங்களோட ஊர் பேர். அதில் இருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் ராமேஸ்வரம் போகும்போது நான் மினியாபலிஸ் வந்து ஆல்மோஸ்ட் 2016ல இருந்து இப்போ ஃபார் குட் இங்கே செட்டில் ஆயாச்சு. அதுக்கு முன்னுக்கு 2007ல இருந்து வந்து போய்கிட்டு இருக்கேன் மினியாபலிஸ்க்கு.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி சரிங்க.
ஸோ ஆமாம், ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சிறப்பு சிறப்பு.
சுந்தர் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக உங்களை இங்கே மீட் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், தமிழ் ஸ்கூலில் மீட் பண்ணியிருக்கோம், பட் இங்கே மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க பாய், அடுத்து நீங்கள் தெரியுறீங்களா?
எப்படி
ஆ
என் பேர் ரப்பானி. நான் திருநெல்வேலி பக்கத்தில் சங்கர் நகர்னு சொல்லி சங்கர் சிமெண்ட், ஸோ அந்த ஊர்.
ஆ.
ஸோ நான் இங்கே வந்து 15 வருஷம் ஆகுது யூஎஸ்க்கு வந்து. மினசோட்டா வந்து 12 வருஷம் ஆகுது. அண்ட் உங்களை ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி.
எங்களை கூப்பிட்டது ரொம்ப மகிழ்ச்சி.
அடிக்கடி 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 மீட் பண்ணணும்.
சந்திப்போம், கண்டிப்பாக சந்திப்போம்.
வாங்க. ஆமாம்,
ஸோ அது இல்லாமல் வேறு நிறைய மக்களையும் நம்ம மீட் பண்ணிக்கலாம், தமிழ் மக்களையும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஹாஜா நவாஸ் என் நேம். நான் வந்து நாகர்கோவில் பக்கம்.
நாகர்கோயில். ஆ. ம்.
ஓ, பேர் சொல்லு.
நாகர்கோயில் எந்த இடங்க?
தக்கலை.
உங்கள் பேர் என்ன?
நாகர்கோவில். அவன் பேர் நிஹாத்.
நிகாத். ஆ.
நாகர்கோவிலில் ஊர் பேர் வந்து தக்கலை,
தக்கலை. ஓ, சூப்பருங்க.
பத்மநாபபுரம் பக்கத்தில், அரண்மனை அந்த இது பக்கத்தில்.
ஆமாம், எங்கள் அம்மாவோட ஊர் வந்து அருளாய்மொழி.
ஓ, ஓகே ஓகே.
ஆமாம். வேறு யாரோ நாகர்கோயில் சொன்னாங்களே, ஊர் தானே?
பக்கத்தில் பக்கத்தில்.
ஓ சரி சரி, மறந்துட்டேன்.
ஓகே, 2011இல் வந்தேன்.
சரி சரி. ஓகே.
மினசோட்டா தான் வந்தேன்.
ஆ, சரி சரி.
இருக்கும்.
உங்களை எல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம்.
வெரி குட்டுங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
அடிக்கடி வாங்க.
என் பேர் மோசன். நான் வந்து
ம்.
இது யாருது? இது
2016 மினிசோட்டா வந்தேன்.
ஓ! சரிங்க.
என்னோடது
இந்த
என்ன பண்ணுறது?
சாலுங்க பாய் சாலுங்க.
மினிசோட்டாவில் உள்ள கம்யூனிட்டினாலேயே இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருச்சு.
வந்து இதே வந்து என்கிட்ட மாட்டினா என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் டோவரில் இருந்தேன், நியூ ஹாம்ஷர் சைடு.
ஓ! சரி.
அங்கே தமிழ் மக்கள் யாருமே பெருசாக இல்லை.
ஆ. ம்ஹ்ம்.
ஸோ அதனால் வந்து ஊர் மைக்ரேட் ஆகி இங்கே வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய மக்கள், நம்ம தமிழ் மக்களே நிறைய இருக்காங்க.
ம்.
அதில் நீங்கள் உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. என் ஊர் வந்து நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்டில் திருவிதாங்கோடு,
கண்டிப்பா.
நான் செஞ்சு போடுற அளவுக்குலாம் எஃபர்ட் இல்லை, ரொம்ப அதிகம்.
கேரளா பார்டர், மார்த்தாண்டம், தக்கலை, இதுக்கு மிடில் இருக்குது.
அதனால் இது ரெடிமேடு.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
இது வந்து நான்,
நான் வச்சிருக்காங்க. ஆ.
இது குலாப் ஜாம், இது வந்து சமோசா, பொட்டேட்டோ சமோசா, உள்ளாடி வந்து chicken biryani, So biryani, rice, அப்புறம் சிக்கன் லெக் பீஸு, அதுக்கப்புறம் சாலடு.
ம். சமோசா ஒண்ணு இருக்கு. ஓ! சரிங்க. ம். chicken biryani இருக்குது. ம்.
இங்கே உள்ள மக்கள் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து சாலடு சாப்பிட்றதுனால அவங்களையும் இன்க்ளூட் பண்ணுறதுக்காக வேண்டி சாலடு வச்சுருக்காங்க.
சாலடு. ம். கண்டிப்பா. ஒரு குலாப் ஜாமுன் இருக்கு. சொல்லிட்டீங்க இப்ப. ம். சரி.
இது வந்து கஞ்சி.
கஞ்சி. கஞ்சி.
கஞ்சியில் வந்து நம்ம TamilNadu ஸ்பெஷல் மட்டும்தான் இது.
ம்ஹ்ம்.
இது
எது? நல்லதா? ம்.
TamilNadu ஸ்பெஷல் தான்.
கஞ்சி எதுக்கு பாய் குடுக்குறீங்க?
நோம்பு கஞ்சி வந்து ஸ்பெஷலாக வந்து TamilNadu வில் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
இதில் வந்து எதுக்காக வேண்டி கஞ்சி வைக்கிறோன்னா, நோம்பு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் குடலில் ஃபஸ்ட்டு கஞ்சி குடித்தோங்கன்னா அந்த வயிற்றுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து கஞ்சி வந்து நம்ம குடிக்கிறோம்.
நல்லாவே ம்.
ஊரில் வந்து சுக்கு கஞ்சின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
நம்ம சுக்கு எல்லாம் போட்டு பண்ணுறது. அதில் எந்த மீட் எதுவுமே சேராது. அதுவும் நல்லா தான். அது ஒயிட் கலரில் இருக்கும், மசாலா எதுவுமே சேராது. ரெண்டாவது வந்து மசாலா கஞ்சி அப்படின்பாங்க.
ம். ம்.
மசாலா கஞ்சியில் வந்து மசாலா ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இன்க்ளூடடாக இருக்கும். ஆனால் இது மீட் எதுவுமே இருக்காது.
சரிங்க. 2 கஞ்சிலயும் மீட் இருக்காது.
மீட் இருக்காது.
ஆ சரி.
இந்த மூணாவது கஞ்சி வந்து மசாலா ப்ளஸ் இது கோட்டு, இந்த மாதிரி கோட்டு கீமா வந்து பண்ணி போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க. ஓ! சரி, சரி.
ஸோ அது வந்து அந்த மீட்டுக்கு ஸ்மெல் வர்றதுக்காக வேண்டி அந்த மாதிரி பண்ணி விட்ருவாங்க.
சரி, சரி. ஓ!
ஆக்சுவலாக TamilNadu வில் அந்த மீட்லாம் இருக்காது.
அருமைங்க. ஆ, ஆ.
இந்த கஞ்சி வெந்தயத்தை பற்றி சொன்னீங்களா?
இப்போ வீட்டு போடுவாங்க, எங்களோட போடுவாங்க.
ஸோ மெயினாக என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல எல்லாம் நோன்பு வைக்கும்போது உடம்பு ஹீட் ஆயிரும் சாப்பிடாம இருக்கிறதுனால. அதனால என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப பாடி ஆட்டோமேட்டிக்காகவே ஹீட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நிறையா என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னா, அரிசி, நம்ம ரெகுலர் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அரிசி, வெந்தயம், ஜீரகம், இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வேற என்ன, பருப்பு, துவரம்பருப்பு. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ராசஸாக பண்ணுவாங்க. இது ஃபுல்லாக அங்கே TamilNadu வில் மட்டும் ரொம்ப பாப்புலரு. அந்த மாஸ்க்லேயே பண்ணி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஓ! சரி, சரி.
இது வந்து ப்ராசஸ் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ நோன்பு திறக்கும்போது ரொம்ப பசியோடு இருப்பாங்க எல்லாம். ஸோ இதை குடித்தா கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும், ப்ளஸ் உடம்புக்கும் நல்லது. வேறு எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்காது.
கண்டிப்பா.
So it's more of Tamil style food ஆக்சுவலாக.
ம்ஹ்ம்.
மித்த ஊருக்காரவங்களாம் அப்போ நோம்பு கஞ்சின்ற கான்செப்டே கிடையாதா? இல்லை என்ன சாப்பிடுவாங்க?
அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டைல். இப்போ நான் பெங்களூர்ல நிறையா இருந்திருக்கேன். ஸோ அங்கே என்ன மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் நிறையா வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரூட்ஸில் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு ரெகுலராக ப்ரேயர் முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவாங்க.
ஓ! ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த லிக்விடாக எதுவுமே அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், அவங்கெல்லாம் லிக்விடு ரொம்ப ரேர் தான். நம்ம ஸ்டைலில் தான். நம்ம ஹைதராபாத் சைடு போனீங்கன்னா
இங்கே அமெரிக்காவில் இங்கே மக்கள் வந்து எப்படி சாப்பிட்றாங்க?
இங்கே வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இமிக்ரெண்ட்டாக வந்தவங்க அந்த மாதிரி தானே.
நோம்பு கஞ்சி அந்த மாதிரி இல்லை.
ஸோ இப்போ நாங்கள் வந்து சின்ஸ் தமிழ் ஸ்டைல்ல இருந்து வந்ததுனால அந்த ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா டெய்லி ஒரு நாள் ஒரு டேர்ன் எடுப்போம். இப்போ என்னைக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னா நாளைக்கு பாய் இல்லை நாளைக்கு அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒரு நாள் கொண்டு வருவாங்க.
ம்.
நான் வேறு ஏதாவது ஃபுட்டு கொண்டு வரேன். இப்படி நாங்கள் ஒரு பாட்லக் மாதிரி பண்ணி டெய்லி இங்கே வந்து கேதர் ஆகி ப்ரேயர் முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு திரும்ப எங்களுக்கு நைட் ப்ரேயர் இருக்குது.
ஆ.
ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு 11:30 ஆயிரும்.
ஓ! இன்னைக்கே 11:30க்கு தான் போவீங்க வீட்டுக்கு?
ஆமாம் ஆமாம், டெய்லி இந்த 30 டேஸ் வந்து இந்த மாதிரி தான் இதுதான் ப்ராசஸ்ஸு. ஸோ 11:30க்கு போவோம்.
அப்படியா?
அதுக்கப்புறம் திரும்ப ஆல்மோஸ்ட் இப்போ வந்து 4 o'clock எந்திரிச்சிருவோம்.
காலையில எந்திரிக்கிறது.
ஆமாம், சாப்பிட்றதுக்கு.
ஆ.
சாப்பிட்டு 5:30, இப்போ வந்து 5:23 இன்னைக்கு டைம் படி. ஸோ 5:23 ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸ்டாப் இது சாப்பிட்றது.
ஆஹா.
அதுக்கப்புறம் no food, no water, nothing, no nothing should go in, nothing should.
ம்.
ஆமாம், இதுதான் ப்ராசஸ்ஸு.
அந்த மாரி இருக்கும். ஆ.
அப்புறம் சன்செட் வரைக்கும் அதே இதை ஃபாலோ பண்ணணும்.
அப்படி. ஓ!
ஆமாம், இதுதான் ப்ராசஸ்.
நைட்டு வந்து 11:30க்கு தூங்க போவீங்களா?
ஆமாம், 11:30 12,000 தூங்குறதுக்கு.
11:30 12 ஆயிரும். ஆ.
ஆமாம், இந்த லாஸ்ட் 10 டேஸ்ன்னுவாங்க, அது வந்து நைட் ஃபுல்லாமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
சரி, சரி, சரி. ஓ! இது எப்ப ஆரம்பிச்சது பாய்?
ஈவன் தூங்க கூட.
இது இந்த ஏப்ரலுக்கு முன்னாடினா?
இந்த இது வந்து மார்ச் 22 இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆச்சு.
ம். மார்ச்.
ஒவ்வொரு வருஷம் சேஞ்ச் ஆகும்.
சரி. ஆ.
ஸோ ஏன்னா அந்த கேலண்டர் வந்து இந்த இஸ்லாமிக் கேலண்டர்னு ஒன்று இருக்குது, அதை தான் ஃபாலோ பண்ணுவோம்.
ஆ.
ஸோ இது வந்து ரமதான் மந்த்து, இந்த மந்தோட பேரே வந்து ரமதான் மந்த்து.
ம்.
இதில் இப்போ நம்ம இங்கிலீஷில் வந்து இது மார்ச் இருக்கிற மாதிரி தமிழில் இருக்குது பார்த்தீங்களா? தமிழில் எந்த மாதம் கரெக்டாக ஞாபகம் இல்லை.
ஆமா.
ஸோ அதே மாதிரி தை, ஆமாம் தை, ஆமாம் மார்கழி, மாசி, பங்குனிலாம் இருக்குது.
தை மாசம் அந்த மாரி வர மாரி. ம்.
அது மாதிரி இது வந்து ரமதான். இந்த மந்தில் ஃபுல் மந்த்தை நோன்பு திறக்கிறது, நோன்பு பிடிச்சி நோன்பு இது பண்ணுறது.
ரமதானுக்கு முன்னாடி. ஆ. ஆ. சரி, சரி.
அதோட நோம்போட இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஆமா.
இது மார்ச் 22nd April கரெக்டாக 1 மந்த், ஏப்ரல் 22 வரைக்கும்.
மார்ச்ல இருந்து எப்போ வரைக்கும் நடக்குது? ஓகே.
நெக்ஸ்ட் இயர் மார்ச் 10th கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முடியும்போது நீங்க என்ன பாய் பண்ணுவீங்க? அதாவது அன்னைக்கு அந்த நாளு.
அந்த 30th டே ஃபாஸ்டிங் முடிச்சு அடுத்த நாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேர் ஈதுல் ஃபித்ருன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஈகை திருநாள் தமிழில்.
ஈகை ஆ.
ஆமாம், தமிழில் அதுக்கு பேர் ஈகை திருநாள். ஈகைன்றா கொடுக்குறது.
குடுக்குறது. ஆ.
ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் ஒரு நம்மளோட சம்பாத்தியத்தில் இருந்து 2.5% எடுத்து தானமாக கொடுத்துடணும் இல்லாதவங்களுக்கு.
ஒரு ம். ஓ! இல்லாதவங்களுக்கு.
அதுதான் இதோட ஆக்சுவல் மெயின் தீம்.
ஆஹா.
ஸோ அன்னைக்கு வந்து இந்த மாதம் நாங்கள் கனெக்ட் பண்ணி இது வந்து ஃபினான்ஷியல் இயர் மாதிரி வருஷம் வருஷம் எங்களுக்கு.
இது வந்து ஆனா ரமலான்றது வேற, ஈத்ன்றது வேற இல்லையா?
இல்லை, இந்த ரமதானோட எண்டு தான் வந்து அந்த பண்டிகையாக கொண்டாடுறது.
அப்படிங்களா? ஓ!
ஆமாம் ஆமாம்.
சரி, சரி.
ஒன்று இருக்குது, பக்ரீதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதில் தான் வந்து ஏதாவது அனிமலை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறது.
அந்த மாரி. ஓகே.
ஆமாம், அது வந்து இது முடிச்சு ஒரு 100 டேஸ்க்கு அப்புறம் வரும். ஸோ அது வந்து அடுத்து வரும்.
ம்.
இது வந்து ஈகை திருநாள் ஆக்சுவலாக. ஆமாம்.
சிறப்புங்க.
ரமதான் முபாரக்.
நல்லதொரு பண்டிகையில் நண்பர்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. விருந்தோம்பல்ல தமிழர்களை அடிச்சுக்க முடியாதுன்றதில் ஒரு சான்றாக அமைஞ்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம்.